வரலாற்றில் முதல் முறையாக திராவிட கட்சிகளை ஓடவிட்ட நாம் தமிழருங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். திராவிட கட்சிகளையே பின்னுக்கு தள்ளி முன்னுக்கு வரும் அளவிற்கு இந்த தேர்தல் முடிவுகளில் நாம் தமிழர் கட்சி வந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய பாராட்டக்கூடிய விடயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு இடத்திலும் வெற்றி பெறவில்லை அப்படின்னு எல்லாரும் ஒரு பக்கம் சொல்லியிருந்தாலும் நாம் தமிழர் கட்சி அவர்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஆவதற்கு தேவையான அத்தனை வாக்குகளையும் பெற்றுவிட்டு விரைவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஆக இருக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு மகிழ்வான செய்தியாக பார்க்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி அதிமுக என்ற திராவிட கட்சியை வீழ்த்தி முன்னுக்கு வந்திருக்காங்க. கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரி இடத்துல அதிமுகவை தாண்டி மூன்றாவது இடத்துக்கு முன்னேறியிருக்காங்க. இதனால் அதிமுக வந்து நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கு. மிக முக்கியமான ஒரு இரண்டு இடம் அது எங்கே அப்படின்னா, ஒன்று கன்னியாகுமரி தொகுதி, இன்னொன்று புதுச்சேரி தொகுதி. கன்னியாகுமரியில் தற்போது வேட்பாளரில் வெற்றியாக வந்து பார்த்திங்கன்னா விஜய் வசந்த் இருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியும். அடுத்து பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், அதன் பிறகு மரிய ஜெனிஃபர் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள், அதிமுகவை சார்ந்த பசிலியா நசரேத் அவர்கள் வந்து நான்காம் இடத்திற்கு தள்ளப்படுகிறார். அதே போல் புதுச்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற்றவர் வைத்தியலிங்கம் என்றவர் தான் காங்கிரஸ் கட்சிக்காரர். அதன் பிறகு பாஜகவை சார்ந்த நமச்சிவாயம் அவர்களும் மூன்றாவது இடத்தில் மேனகா நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்களும் இருக்காங்க. அதிமுக நான்காவது இடத்திற்கு தமிழ்வேந்தன் அப்படிங்கிறவரால் தள்ளப்பட்டிருக்கு. ஸோ தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி திராவிட கட்சிகளை கடந்து முன்னுக்கு வருவதுங்கிறது ஒரு மிகப்பெரிய சவாலாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு கிட்டத்தட்ட வெற்றியை நோக்கி சென்ற மாதிரி தான் தோணுகிறது. இன்னும் ஒரு திராவிட கட்சி தான் இருக்குது, அதையும் வீழ்த்தி விடுகிற தேவை விரைவில் வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. மக்களும் அதை ஏற்றுக்கொள்வார்கள். அடுத்த எலெக்ஷனில் இன்னும் கூடுதலாக நாம் தமிழர் கட்சி வீரியத்தோடு செயல்படுவாங்க அப்படிங்கிறது இதன் மூலியமாக நமக்கு தெரிய வருகிறது.